sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு வந்து பிரதோஷம். ஸோ சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம் சிவபெருமானுக்கு. இன்னைக்கு சந்திரனும் தனுசு ராசியில சஞ்சாரம் செய்கிறார். பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த நாளுக்கான பலனையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். அலுவலக விஷயமாக ஏதாவது ஒரு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஒரு ப்ரமோஷனோ, ஒரு ஹைக்கோ, ஒரு அப்ரேசலோ, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பத்து ரூபாயாவது உங்களுக்கு இன்னைக்கு அலுவலகத்தினால பிரயோஜனமாக இருக்கும். ஒரு அதுவே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். நமக்கு ஒரு ஆஸ்கார் அவார்ட் கிடைச்ச ஒரு ஃபீல் தான். ஸோ இந்த ஹாப்பினஸோடையே இந்த மேஷராசி நேயர்கள் இன்னைக்கு நாளை வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். பிரதோஷமாக இருக்குது, திங்கக்கிழமையாக இருக்குது அப்படிங்கிறதுனால சிவபெருமான் கோயிலுக்கு பச்சரிசி கொடுக்கறதோ, பச்சரிசி மாவு கொடுக்கறதோ, இல்லை அபிஷேக பொருட்கள் எல்லாமே வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரக்கூடிய நாளாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். ரொம்ப நம்ம வந்து மறந்து கூட போயிருப்போம் அவங்கள, ஒரு சொந்தக்காரங்களோ, ஒரு நண்பரோ, பக்கத்து வீட்டுக்காரோ, யாரோ. பட் அவங்க லைஃப்பில் நமக்கு ரொம்ப முக்கியமானவங்களாக இருந்திருப்பாங்க. ஏதாவது நம்ம படிக்கிற காலத்தில் ஃபீஸ் கட்டியிருக்கலாம், இல்லை நம்ம கல்யாணத்துக்கே ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். இப்படி நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட் டேஸில் நம்ம வந்து அவங்க லைஃப் டைம் மறக்க முடியாதவங்களாக கூட இருக்கலாம். அவங்களும் ஒரு பத்து வருஷம் பார்க்கல, இருபது வருஷம் பார்க்கல, அப்புறம் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கும்போது சென்டிமெண்ட்டாகவே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம வந்து இப்போ இவ்வளோ நாள் கழித்து பார்த்துருக்கோமே, நமக்கு ஏதாவது ஒரு நல்லது அப்போ நடக்க போகுது அப்படின்னு சம்டைம்ஸ் நம்ம இன்ட்யூஷன்ஸும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு, அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனைகளோ, ஏதோ ஒரு மனதில் ஒரு புத்துணர்ச்சியோ, ஒரு ஒரு புதிய பாதை நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவோ, அந்த மாதிரியான சில சிம்டம்ஸோ இல்லை நமக்கு சில பேர்னால நமக்கு கிடைக்கலாம், சில பேரை நம்ம சந்திக்கலாம். இன்றைக்கு அந்த மாதிரியான ஒரு நல்ல சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாத்துறது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தன லாபம் உண்டு. வரவேண்டிய பண பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் அல்லது பல நாட்களாக நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சிலர் நம்மளை தேடி வரலாம். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சில கஷ்டங்கள் நம்ம இடத்திலிருந்து விலகக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. சில மனிதர்கள் விலகலாம், சில பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலகலாம். ஸோ ஒரு சில விஷயங்கள் நமக்கு மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஒரு விஷயத்தை கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, ஒன்று இழந்தால் ஒன்றை பெறலாம்னு. அது மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கரெக்டாக அப்ளை ஆகும்.
கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். இன்னைக்கு ஒரு இடத்துல நம்ம பணம் கொடுத்தே ஆகணும், சரி கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு நம்ம யாராவது ஒரு ரிலேட்டிவ்ஸில் கேட்கும் பொழுது நமக்கு அந்த பணப்பிரச்சனை தீரக்கூடிய ஒரு வகை வந்து கிடைக்கும் பொழுது மனசில் ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இன்றைக்கி அந்த மாதிரி உறவினர்களால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்களும் முடிவடையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உயர்வான நாள் அப்படின்னே சொல்லலாம். மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாள். திங்கட்கிழமை பிரதோஷ நாளான இன்று நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் ப பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு ஏற்பட்டு ஒரு எமர்ஜென்சியில் இருக்காங்க, ஐசியூவில் இருக்காங்க, மருத்துவ சிகிச்சையில் இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு திரும்பி வர்றது, இல்லை அவங்க ஆரோக்கியம் நல்லா முன்னேற்றம் அடையிறது, இது போல் சில நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நமக்கு மனதிற்கு ஆறுதலாகவே இருக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. திங்கட்கிழமை பிரதோஷ காலமான இன்றைய நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வதும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு தடைகள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நமக்கு வெற்றி அடையும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த சில குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனதில் தெளிவும் உடம்பில் நல்ல ஆரோக்கியமும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. கருட பகவானுக்கு இன்றைய நாளில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய நமக்கு கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் சனி பகவானோட சேர்ந்த நமக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பது ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்றைய நாளில் அதற்கான ஒரு நல்ல செய்திகளும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆறுதலும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று சந்திக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் நடைபெறும். விருச்சிக ராசி நேயர்கள், மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்பார்த்த கடனுதவி கைக்கு வந்து சேரும். நண்பர்களால் நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சூழ்நிலைகள், குடும்ப பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது பகவானால் அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் விட்டு பிரிந்து சென்றவர்கள் வருவதும் மற்றும் அலுவலகத்தில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் அவர்களிடத்தில் இருந்து வந்த மனவேதனைகள், மனதில் ஏற்படக்கூடிய வேற்றுமைகள் அனைத்தும் தீர்ந்து குடும்ப ஒற்றுமையும் மற்றும் அலுவலக பிரச்சனைகளும் தீர மனதில் அமைதியும் நிம்மதியும் உண்டு. மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று சுப செலவுகள் உண்டு. அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் பகல் நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலேயோ இவர்களுக்கு உணவு விருந்து அளிப்பது, இவர்களுடன் சேர்ந்து நம்ம வந்து எங்கேயாவது வெளியில் போகிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களும் மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மகர ராசி நேயர்கள் இன்று திங்கட்கிழமை பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து நந்தி கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசனம் செய்வது மனதிற்கு நிம்மதியும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் தீரும். கும்பராசி நேயர்கள், ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம். இன்று இந்த சோமவார பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து மாலை நேரத்தில் பிரதோஷ கால பூஜைகளும் மற்றும் சிவனுக்கு வில்வத்தை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்ந்து மற்றும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் தீரும். சிவனுக்கு இன்று பிரதோஷ அபிஷேகத்தில் நல்லெண்ணெய் தானம் செய்வது உங்களுக்கு நல்லது. மீனராசி நேயர்கள், பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப பகை தீரும். மீனராசி நேயர்களுக்கு நண்பர்களால் ஏற்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். சொத்து விவகாரங்கள் மற்றும் சொத்து பிரச்சனைகள் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருப்பதனால் மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷங்களும் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பரணி நட்சத்திரத்தின் பண்பும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே கோபம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நட்சத்திரத்திற்கே உஷ்ணம் வந்து ஜாஸ்தி. இப்போ இந்த நட்சத்திரத்திற்கு அதிபதி சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இவாளுக்கெல்லாம் வந்து சுக்கிரன் நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, சுக்கிரன் வந்து எப்போவுமே நல்லதை கொடுக்கும், நல்ல ஒரு கிரகம் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. சுக்கிரன் வந்து எப்பொழுதுமே உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள்ட்ட இருக்கக்கூடிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எல்லாத்துக்கும் டக்குன்னு கோவப்படுறது, இல்லை டக்குன்னு தூக்கி எறிஞ்சு பேசுறது. இவாளுக்கு ஒரு பொலைட்டாகவே ஒரு விஷயத்த சொல்லவும் தெரியாது. இருப்பாங்க, பொலைட்டாக பேசுவாங்க, வேலை இடத்துல எல்லாம் பொலைட்டாக இருப்பாங்க. பட் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஜென்ரலி ஒரு கோபத்தை அதிகமாக வெளிப்படுத்துவதும், அதிகமாக டூ எக்ஸ்ட்ரீம்ஸ்ன்னு சொல்லலாம். அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க, ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க, அண்ட் அதிகமான ஒரு தெய்வ நம்பிக்கையும் இருக்கும். ஆனால் அது எதையுமே வெளியில் காமிச்சிக்க கூடாது, எனக்கு எனக்கு பக்தி இருக்குது அப்படின்னு அடுத்தவனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ கொஞ்சம் சீக்ரெட்டிவ் பீப்புள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து அவுட் ஸ்போக்கன் தான். பட் எதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் வார்த்தைகளை சம் சம்டைம்ஸ் ஒரு சுள்ளுன்னு யூஸ் பண்ணும்பொழுது அடுத்தவங்க மனசு வந்து அது ஹர்ட் ஆகலாம். ஸோ இவங்களை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். பட் புரிஞ்சுக்கிட்டோம்னா இவங்க தான் நமக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க லைஃப்பில். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.